வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் கடவுள் நம்மை அழைக்கும் ஓர் முக்கியமான உண்மையை வெளிப்படுத்துகின்றன. நம்பிக்கையோடும் கீழ்ப்படிதலோடும் வாழும் வாழ்க்கையே நிஜமான கடவுளின் வழி. இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் ஆபிரகாமிடம், உன் நாட்டையும் உன் உறவினர்களையும் உன் தந்தையின் இல்லத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். ஆபிரகாம் எந்த எதிர்பார்ப்புமின்றி தன்னுடைய பாதுகாப்பும் பழக்கமும் நிறைந்த வாழ்க்கையை விட்டு இறைவனின் சொற்களை நம்பி புறப்பட்டு செல்கிறார். இது நமக்கே ஒரு பாடம். நாம் கடவுளை நம்புகிறவர்களாயிருந்தால் பாதைகள் தெரியாமல் இருந்தாலும் நம்பிக்கையில் நடக்க வேண்டும். இன்றைய பதிலுரை பாடல் ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். இந்த இறை வார்த்தை இறைவன் எப்போதும் தம் மக்களோடு இருப்பவர், தம்மை தேடி சந்திக்கும் அவருடைய கண்கள் நமக்கு நம்பிக்கையும் பாதுகாப்பையும் தருகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு மிகவும் தெளிவாக சொல்கின்றார், நீங்கள் தீர்ப்பு வழங்காதீர்கள். தீர்ப்புகள், குற்றம் சாட்டுதல், விமர்சனங்கள் இவை அனைத்தும் இறை அரசுக்கு விரோதமானவைகள். முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை அகற்றுங்கள் என்கிறார் இயேசு. அதாவது பிறரை திட்டும் முன் உங்கள் பிழைகளை பாருங்கள், உங்கள் மனப்பான்மையை திருத்துங்கள். தீர்ப்புடன் வாழும் மனிதர் ஒருபோதும் அமைதியும் சமாதானமும் அடைவதில்லை. ஆனால் மன்னிப்போடும் கருணையோடும் வாழும் மனிதன் இறைவனின் நெருக்கத்தில் இருப்பான். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொது காலம் 12ஆம் வாரம் திங்கள்கிழமை. முதல் வாசகம். ஆண்டவர் ஆபிராமுக்கு கூறியபடியே அவர் புறப்பட்டு சென்றார். தொடக்க நூலிலிருந்து வாசகம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் ஆண்டவர் ஆபிராமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய்.
உனக்கு ஆசி கூறுவோர்க்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்றார். ஆண்டவர் ஆபிராமுக்கு கூறியபடியே அவர் புறப்பட்டு சென்றார். அவருடன் லோத்தும் சென்றார். ஆபிராம் ஆரோனை விட்டு சென்ற பொழுது அவருக்கு வயது 75. ஆபிராம் தம் மனைவி சாராயையும் தம் சகோதரன் லோத்தையும் உடனழைத்து சென்றார். அவர்கள் ஆரானில் சேர்த்திருந்த செல்வத்துடனும் வைத்திருந்த ஆட்களுடனும் கானான் நாட்டிற்கு புறப்பட்டு சென்று அந்நாட்டை சென்றடைந்தனர். ஆபிராம் அந்நாட்டில் நுழைந்து செக்கேமில் இருந்த மோரேயின் கருவாலி மரத்தை அடைந்தார். அப்பொழுது கானானியர் அந்நாட்டில் வாழ்ந்து வந்தனர். ஆண்டவர் ஆபிராமுக்கு தோன்றி, உன் வழி மரபினருக்கு இந்நாட்டை கொடுப்பேன் என்றார். ஆகவே தமக்கு தோன்றிய ஆண்டவருக்கு அங்கே அவர் ஒரு பலிபீடத்தை எழுப்பினார். ஆபிராம் அங்கிருந்து புறப்பட்டு பெத்தேலுக்கு கிழக்கே இருந்த மலைப்பக்கம் சென்று பெத்தேலுக்கு மேற்கே ஆயிக்கு கிழக்கே கூடாரம் அமைத்து குடியிருந்தார். அங்கே ஆண்டவருக்கு அவர் ஒரு பலிபீடத்தை எழுப்பி ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார். இவ்வாறு ஆபிராம் படிப்படியாக நெகேபு நோக்கி பயணம் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரை தன் கடவுளாக கொண்ட இனம் பேறு பெற்றது. அவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். வானினின்று ஆண்டவர் பார்க்கின்றார், மானிடர் அனைவரையும் காண்கின்றார். பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். நாம் ஆண்டவரை நம்பியிருக்கின்றோம். அவரே நமக்கு துணையும் கேடயமும் ஆவார். உம்மையே நாங்கள் நம்பியிருப்பதால் உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. பல்லவி. ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். நற்செய்தி வாசகம். முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 7ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள். அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பதேன்? அல்லது அவரிடம் உங்கள் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்கலாம்? இதோ உங்கள் கண்ணில்தான் மரக்கட்டை இருக்கிறதே. வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய சிந்தனை நம்பிக்கையின் பாதையும் நியாயமற்ற தீர்ப்புகளிலிருந்து விடுதலையும். இன்றைய வாசகங்கள் நம் வாழ்க்கையின் இரண்டு முக்கிய பாதைகளை நமக்கு முன்வைக்கின்றன. ஒன்று, ஆபிராம் போல நம்பிக்கையுடன் கடவுளின் அழைப்பை ஏற்கும் பாதை. மற்றொன்று, பிறரை தீர்ப்பிலிருந்து விலக்கி மன அழுக்கை அகற்றும் பாதை. அன்பார்ந்தவர்களே, ஒன்றாவது நம்பிக்கையின் வழியில் நடக்கும் வாழ்க்கை. ஆண்டவர் ஆபிராமிடம் கூறும்போது அவர் எதிர்காலம் என்னவாகும் என்றே தெரியாமல் ஏற்கனவே வாழ்ந்திருந்த வசதியான சூழலை விட்டு புறப்பட்டு செல்கிறார். இது மிக எளிமையான விஷயம் அல்ல.
நமது வாழ்விலும் இறைவன் நம்மை அழைக்கும் போது நம் அனுபவம், நம் பழக்கம், நம் திட்டங்கள் அனைத்தையும் விட்டு அவர் வழியில் நடக்க அழைக்கின்றார். ஆபிரகாம் முழுமையான கீழ்ப்படிதலுடன் கூறுகிறான், ஆம் ஆண்டவரே, நான் புறப்படுகிறேன். இது நம்மிடையேயும் கேட்கப்படுகிறது. நாம் நம் சொந்த திட்டங்களை விட கடவுளின் சித்தத்துக்கு இடமளிக்கிறோமா? இரண்டாவது, தீர்ப்பு கூறும் மனப்பான்மையை திருத்துதல். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு மிக தெளிவாக ஒரு செய்தியை நமக்கு தருகிறார். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தீர்ப்பிடுவதற்கு முன்பு உங்கள் உள்ளத்தை சுத்திகரியுங்கள். பிறர் குறைகளை அளவிட்டு பார்க்கும் பழக்கம் நம்மை உண்மையான அன்பிலிருந்து விலக்கி வைக்கிறது. இது மனதுக்குள் ஒரு மரக்கட்டையைப் போல பிறரை பார்க்க முடியாமல் செய்கிறது. நம் பார்வையை குறைக்கின்றது. உண்மையான சிந்தனை என்னவென்றால், நாம் அனைவரும் கடவுளின் முன் தேவை மிக்கவர்களே. நம்முள் ஒருவர் மற்றவரை விட உயர்ந்தவர் இல்லை. நாம் தீர்ப்பு கூறும்போது நாம் கடவுளின் இடத்தில் நம்மை நிறுத்துகிறோம். இது ஆபத்தானது. ஆனால் நாம் மன்னிக்கும் போது, கருணை காட்டும் போது நம்மால் மற்றவரை உயர்த்த முடியும். அதுதான் இயேசுவின் வழி. இந்த இரு வாசகங்களும் நமக்கு கூறும் ஒரே உண்மை, கடவுளின் அழைப்புக்கு கீழ்ப்படிதலோடும் மனித உறவுகளில் கருணையோடும் மன நிம்மதிக்காக மற்றவர்களை குறை கூறாமல் நம்மை மாற்றிக்கொள்ளும் பூரண சிந்தனையோடும் வாழும் வாழ்க்கையே இறைவனுக்கு விருப்பமான வாழ்க்கையாகும். ஜெபம். இறைவா, ஆபிராமை போல உம்மை முழுமையாக நம்பும் நம்பிக்கையும் தீர்ப்புகள் இல்லாத மனதையும் எங்களுக்கு தாரும். பிறரை விமர்சிப்பதற்கு பதிலாக எங்களின் உள்ளத்தை திருத்தும் ஒளியை தாரும். உலகம் எங்கும் விமர்சனமும் கோபமும் நிரம்பியிருக்கும் போது எங்களை கருணையின் தூதர்களாக வாழ எங்களை உருவாக்கும். உம்முடைய வார்த்தை எங்களுள் ஒளிர உம் வழியில் அமைதி கொண்ட வாழ்க்கையை வாழ நாங்கள் என்றும் ஒரு புதிய தொடக்கத்திற்கு தயாராக இருக்கின்றோம். எங்கள் குடும்பங்களிலும் சமூகத்திலும் தீர்ப்பின்றி அன்பை வளர்க்கும் மனதையும் நீதியுள்ள கடவுளின் மக்களாய் வாழும் கிருபையையும் தாரும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.